தியேட்டரில் இந்த வாரம் பெரிதாக படங்கள் வெளியாகவில்லை. ஏற்கனவே இந்த ஆண்டு வெளியான தமிழ் படங்கள் எல்லாம் சொதப்பி வரும் நிலையில் OTT-யில் ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த ப்ளூ ஸ்டார் திரைப்படம் இந்த வாரம் OTT-யில் வெளியாகிறது. அந்த படத்துடன் கூடவே 9 OTT ரிலீஸ்களும் வெளியாக காத்திருக்கின்றனர். தியேட்டர்களில் படங்கள் பெரிதாக ஓடாத நிலையில் OTT-களையே தயாரிப்பாளர்கள் பெரிதும் நம்பி இருப்பதால் 4 வாரங்களில் புதிய படங்களை OTT-யில் வெளியிடுகிறோம் என்றும் படத்தை பெரிய விலைக்கு OTT-யில் விற்பனை செய்ய முயற்சித்து வருவதாகவும் கூறுகின்றனர். ஆனால் தியேட்டரில் நன்கு ஓடாத படங்களையும் பெரிய நடிகர்கள் நடிக்காத படங்களையும் வாங்கப் போவதில்லை என்கிற முடிவுக்கு OTT நிறுவனங்கள் வந்துள்ள நிலையில் சிறு பட்ஜெட் படங்களுக்கு மிகவும் சிரமம் ஏற்பட்டு தெரிகிறது. அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆஸ்கர் நாமினேட் படம் ஹல்க் நடிகர் மார்க் ரஃபலோ மற்றும் எம்மா ஸ்டோன் நடிப்பில் கடந்த ஆண்டு வெளியான poorthings திரைப்படம் சிறந்த நடிகை, சிறந்த படம் என ஒட்டுமொத்த 7 பிரிவுகளில் ஆஸ்கர் 2024 போட்டிக்கு நாமினேட் ஆகிறது. இந்த ஆண்டு பல விருதுகளை அள்ளப்போகும் இந்த படம் நெட்ஃபிளிக்ஸ் OTT-யில் வெளியாகிறது. அடுத்தது theimpossibleheir. பிரபல கொரிய டிராமாவான the impossible heir web series பிப்ரவரி 8ஆம் தேதி டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில் வெளியாகிறது. தமிழ் உள்ளிட்ட மொழிகளில் இந்த கொரிய வாரிசு வெப்சீரிஸ் வெளியாக உள்ள நிலையில் கொரியன் வெப்சீரிஸ் பிரியர்களுக்கு செம்ம ட்ரீட்டாக இந்த வாரம் அமைய போகிறது. அடுத்தது anyonebutyou. Amazon Prime OTT தளத்தில் இந்த வாரம் எனி ஒன் பட் you திரைப்படம் வெளியாகிறது. கடந்த ஜனவரி 5ஆம் தேதி தியேட்டர்களில் வெளியான இந்த படம் OTT-யில் பிப்ரவரி 28ஆம் தேதி வெளியாகிறது. Will clerk இயக்கத்தில் சிட்னி ஸ்வீனி நடிப்பில் உருவாகியுள்ள இந்த திரைப்படம் இளைஞர்களை கவரக்கூடிய அத்தனை ஐட்டங்களுடன் உருவாகியிருக்கிறது. அடுத்தது MaamlaLegalHai. MaamlaLegalHai எனும் வெப்சீரிஸ் நெட்ஃபிளிக்ஸில் OTT-யில் மார்ச் 1ஆம் தேதி வெளியாகிறது. கோர்ட்ரூம் டிராமாவாக உருவாகியுள்ள இந்த வெப்சீரிஸ்க்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் காத்திருக்கின்றனர். பிராந்திய மொழிகளில் டப் செய்யப்பட்டு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தது MyNameisLohKiwan. March 1ஆம் தேதி கொரிய டிராமாவான MyNameisLohKiwan release ஆகிறது. கிம் he ஜின் எனும் கொரிய இயக்குனர் இந்த படத்தை இயக்கியுள்ளார். அகதியாக மற்றொரு நாட்டில் இருக்கும் வலியும் வேதனையும் குறித்து இந்த படம் பேசுகிறது. அடுத்தது napoleon. ஜோக்கர் படத்தில் நடித்து மிரட்டிய பிரபல ஹாலிவுட் நடிகர் ஜோக்கின் ஃபீனிக்ஸ் நடிப்பில் உருவான napoleon திரைப்படம் மார்ச் 1ஆம் தேதி ஆப்பிள் டிவியில் ஸ்ட்ரீம் ஆகிறது. இந்த படமும் ஆஸ்கர் ரேஸில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. அடுத்தது ப்ளூ ஸ்டார். பாரஞ்சித் தயாரிப்பில் அசோக் செல்வன், சாந்தனு, கீர்த்தி பாண்டியன் உள்ளிட்ட பலர் நடிப்பில் கிரிக்கெட்டை மையமாக கொண்டு உருவான ப்ளூ ஸ்டார் திரைப்படம் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில் OTT தளத்தில் வரும் பிப்ரவரி 29ஆம் தேதி வெளியாகிறது. அடுத்தது சன்ஃப்ளவர் சீசன் 2. சுனில் கோவர் மற்றும் அதா சர்மா நடிப்பில் உருவாகியுள்ள காமெடி கலந்த இன்வெஸ்டிகேட்டிவ் வெப்சீரிஸான சன்ஃப்ளவர் 2ஆம் சீசன் G5 OTT தளத்தில் வரும் மார்ச் 1ஆம் தேதி வெளியாகிறது. அடுத்தது priscilla. பிரபல அமெரிக்க பாடகர் எல்விஸ் வெப்சீரிஸ் ட்ரெண்டான நிலையில் அவரது மனைவி priscilla ஃபியூலாவின் கதையை மையமாக வைத்து உருவாக்கிய திரைப்படம்தான் மூபி OTT தளத்தில் வரும் மார்ச் 1ஆம் தேதி வெளியாகிறது. இந்த வாரம் கிட்டத்தட்ட 1க்கு 9 OTT ரிலீஸ்கள் வெளியாக உள்ள நிலையில் ரசிகர்கள் வீக்கெண்டையும் நைட் டைமையும் ஜாலியாக கழிப்பார்கள் என தெரிகிறது. Napoleon, poorthings, blue star உள்ளிட்டவைகளை பார்க்க மறந்துடாதீங்க. ஓகே வியூவர்ஸ், இது போல் சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.